வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது தயை செய்யும் காலம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. நம்முடைய தேவன் எழுந்தருள்கிறவர். துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் சங்கீதக்காரனின் விண்ணப்பம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். நம்முடைய தேவன் சீயோனுக்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது. ஆம், சீயோனை போல இருக்கிற உங்களுக்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது. கர்த்தர் உங்களுக்கு தயை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.